எனக்கு தெரிஞ்சது பூரா சொல்லிவிட்டு அப்படி இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இங்கே அங்கே அங்கன்னு சொல்லியிருக்கேன். அது என்ன திருச்சி போடுறாங்களோ போ போடட்டும். எப்படி இந்த அப்பா வந்துரும்னு நினைக்கிறேன். அப்பா மட்டும் வந்தாகணும். ஏன்னா கொஞ்சம் நெஞ்சம் நாங்கள் நெருங்கி இருக்கலாம்னு நினைக்கும் போது நீங்கள் எப்படி போட்டு எங்களை பிரித்து விட்ருவீங்க. அது correct correct I do accept. ஏன்னா எனக்கு எனக்கு உண்மை அது ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. இப்போ அப்போ ஆடிட்டு இருக்கும்போது சின்ன குழந்தை நேரம் வந்து என்கிட்ட வந்து விளையாடும் போது அம்மா சொல்லுது, ஏய் தாத்தா பாரு. நல்ல வேளை நான் சொல்லலை, அவங்க சொன்னாங்க தாத்தா பாருங்க. அதனால என்னையோ ரைட் அப்பனே போடுங்க, தப்பு இல்லை. நான் பேசுனது எப்பவுமே இல்லைங்க, நான் பேசலைன்னு சொல்லவே மாட்டேன். பேசுனதுன்னா பேசுனேன் என்று சொல்லி, ஏன்னா ஒருத்தர் வெயிட்டிங்கில் இருக்கார், எப்படியாவது ஏன் இவங்க வரலன்னு கேட்கும் போதே நினச்சிட்டேன், ஆஹா ஆள் இருக்காரு இல்லையான்னு விட மாட்டாரு. ஏன்னா அவருக்கு இவங்க ஏன் வரல அவங்க ஏன் வரலன்னா கேட்டது. இது எப்படி கல்யாணம் நான் அப்படி நினச்சிக்கிட்டேன். இந்த கல்யாணத்தில் அப்படிதான் போனோம்னா வாங்க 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 வாங்க, வீட்டிலேருந்து வரலையா, யோ வந்திருக்கேன், என்ன முதல்ல பாரு, அப்புறமா என்னை தாண்டி பாரு, என்ன விட்டுரு, வந்தவனுக்குள்ள சந்தோஷப்படுத்தணும் நீ. அதை விட்டுட்டு இப்படி பார்த்து வீட்டுல இருந்து வரல, இவனுக்குன்னே ஒரு வீடை செட் பண்ண முடியுமா கல்யாணம் பண்ணிட்டாங்க? இல்லை சொன்னேன், இதை தப்பா பேசிட்டேங்க. இல்லை இவங்களுக்காக வீடு கல்யாண மண்டபம் எங்கெங்க இருக்குது இப்போ? இங்கெல்லாம் கல்யாண மண்டபம்னா நமக்கு தெரியும், ஓரளவுக்கு ரெண்டு மூணு இடத்துல இருக்கணும். இப்போ நிறைய ஆயிடுச்சு, அது தேடி போக முடியுமா நம்ம? அதனால சொன்னேன், நான் வேற ஒன்றும் தப்பா சொல்லல. எதுக்காக சொல்றேன்னா, வர்றவங்களை வந்து விட்டுறீங்க, வராதவங்களுக்கு தேடிக்கிட்டே இருக்கீங்க. அதனாலதான் சொல்றேன் சகோதரனுக்கு, ஏன் அவரு ஏன் இவங்க
சார் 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 இல்லை சார், சாரி சார். என்னன்னா அவர் தொடர்ச்சியா எல்லா படத்துலையும் படம் ப்ரெஸ் மீட்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து எல்லாரையும் சப்போர்ட் பண்றாரு. எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்றாரு என்னன்னா எனக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்கன்ட்டு. ஆனா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. என்ன வருத்தப்படுறாரு, யாரும் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்ட்டு. ஸோ அந்த கேள்வி வந்து கண்டிப்பா நான் கேட்டே ஆகணும். ஏன்னா நாங்க வந்து உங்களை நீங்களாம் வரீங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்க வரோம். ஆனா நீங்க வராத போது எங்களுக்கே ஏமாற்றம். ஆஃபீஸுக்கு போய் நிற்கும் போது ஏன் அவங்க ஃபுட்டேஜ் நீங்க ஏன் எடுக்க முடியலன்னு கேட்கறாங்க, என்ன எங்களை கேட்கறாங்க. ஸோ நாங்க என்ன பதில் சொல்றது? அதனால தான் கேள்வி கேட்போம்
நீங்க கேட்கறதா கரெக்ட். ஆனா வர்றவங்களை விட்டுறீங்களேன்றதான் வருத்தம்.
சார். உங்களை நாங்க வரேன்னு சொல்லல சார். ஃபர்ஸ்ட் உங்களை வாழ்த்துக்கிறேன் சார் சொல்லணும் நான்.
இல்லை உங்களை சொல்லல, பொதுவாகவே கல்யாணத்துல சொன்னதை சொல்றேன் நான். நான் இங்க இருக்கிறவங்களை சொல்ல, உங்களை சொல்லலையே.